வணக்கங்க, ஜோதிடர் முனியாண்டி பேசுகிறேன், ஈரோட்டிலேருந்துங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம இந்த 11 ஜாதகம் சீரீஸை பார்த்துட்ருக்கோம். இதில் இன்னைக்கு 4வது ஜாதகங்க. அதாவது 1993 26/10 அதில் பிறந்தவங்களோட ஜாதக குறிப்புகளை கொஞ்சம் பார்க்கலாம். கிட்டத்தட்ட 32 வயசை பூர்த்தி பண்ணியிருக்கீங்க நீங்கள் இன்னையோட. நீங்கள் பிறந்தது செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு ஓடிட்டு இருக்க நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் ஓடிட்டு இருக்கு. சரி, செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்களை பற்றி கொஞ்சம் சொல்லணும்ல. செவ்வாய்னாவே என்ன அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் வேகத்துக்கும் ரோசத்துக்கும் சொந்தக்காரங்க. காலபுருஷனுக்கு 1ஆம் வீட்டில் இருக்கிறவர் செவ்வாய். அவரை வச்சு தான் இது எல்லாமே இயங்கிட்டு இருக்கு அப்படிங்களாம். அவர்னா என்ன அப்படின்னா பூமியை சுற்றி தான் எல்லாமே இயங்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கணும். ஜோதிட ரீதியாக நம்ம பார்க்கும்போது மையத்தில் இருக்கிறது பூமி தான். அப்போனா அதுக்குண்டான காரகன் அதுக்குண்டான வேலையை செய்வான் அப்படிங்கிறது தான். உங்களுக்கு எங்கே போனாலும் மரியாதை மதிப்பு எப்பயுமே உண்டு. இன்னொன்று செழுமை உங்கள்கிட்ட இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். என்ன காரணம்னா நீங்கள் ஒரு அட்ராக்ஷன் அப்படிங்கிறது தான். ஏன்னா செவ்வாய்னாவே சிகப்புன்னு அர்த்தம். சிகப்பு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அட்ராக்ஷன் கொடுக்கும், ஒரு பயத்தை கொடுக்கும், எதுலையுமே ஒரு வேகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கலாம். சரி, நட்சத்திரம் பூரட்டாதி, குருவோட நட்சத்திரத்தில் நீங்கள் பிறக்கிறீங்க. கும்ப ராசிக்காரங்க நீங்கள். இதில் சில பேர்த்துக்கு இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ளே பார்த்துருந்தா மீன ராசி கூட போகலாம், அந்த சூழ்நிலை. சரி, வேற என்ன உங்கள் ஜாதக ரீதியாக தசாபுத்தி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு தசைக்கு அப்புறம் சனி தசை வருங்க. 19 வருஷம் சனி தசையை அனுபவிச்சிருப்பீங்க. இப்போ வரைக்கும் ஓடிட்டு இருக்கிறது புதன் தசை உங்களுக்கு ஓடிக்கிட்டு இருக்கும் 32 வயசுங்கும் போது. புதன் தசை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா அது எந்த லக்கணக்காரங்களுக்கு ஆகாத தசை அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டே எடுத்துக்கலாம். எது அப்படின்னு கேட்டிங்கன்னா கும்ப லக்கணக்காரங்களுக்கு இந்த புதன் தசை 8ஆம் அதிபதியாக வருவாங்க. அப்போனா இந்த லக்கணக்காரங்களுக்கு ஆகாது. விருச்சக லக்கணத்துக்கு ஆகவே ஆகாது அப்படிங்கிற சூழ்நிலை தான். இந்த ரெண்டு லக்கணத்துக்காரங்க இந்த புதன் திசையில ரொம்ப பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிற கணக்கை நம்ம எடுத்துக்கணும். சரிங்களா? அப்போனா இவங்களுக்கு தான் கொஞ்சம் பிரச்சனைகள் அதிகமாகும். வேண்டாத சங்கடம், பிரச்சனை, கணவன் மனைவிக்கு இடையில இருக்கிற ஒற்றுமை, இது எல்லாமே அட்டமாதிபதி தசாபுத்தி காலத்துல போட்டு ஆட்டி வைப்பாங்க அப்படிங்கிற கணக்கு தான். சரிங்களா? சரி, இது முடிஞ்சதுக்கு அப்புறம் நமக்கு வேற என்ன மாதிரி நாடி முறைப்படி இதை ஒரு ஆணோட ஜாதகத்துக்கு பொருத்தி பார்த்தோம்னா இது எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். சுக்கிரன் போய் கேதுகிட்ட மாட்டுறாருங்க. கேதுகிட்ட மாட்டினாவே அவங்களுக்கு ஆணுறுப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை கொஞ்சம் கொடுக்குங்க. மனைவி கொஞ்சம் நோயாளி தன்மையை கொடுக்கும். இல்லைன்னா மனைவி ரொம்ப குண்டா இருப்பாங்க அப்படிங்கிற காரணத்தையும் நம்ம புரிஞ்சுக்கலாம். கொஞ்சம் சோர்வு தன்மை இயற்கையிலேயே இருக்கக்கூடிய அமைப்பு.
நான் இப்போ பார்த்த ஜாதகம் 4 ஜாதகத்திலையும் பிரம்மகத்தி தோஷங்கிறது இவங்க எல்லாத்துக்குமே இயற்கையாக வரக்கூடிய அமைப்பாக இருக்குங்க. அதாவது சனி போய் குருவை சந்திக்கிறாங்க. ஆண்களுக்கு இது சோர்வு தன்மையையோ, சோம்பேறிங்கிற பேரையையோ, ஊருக்கு உழைக்கிறவங்கிற பேரையையோ, ஊருக்குனா ஓடி ஓடி உழைப்பாங்க அப்படிங்கிற பேரையையோ இது கண்டிப்பாக கொடுக்கும். பிரம்மகத்தி தோஷம் சிவன் 1000 வருஷம் பிச்சை எடுத்தாராம். அது மாதிரி நம்ம எவ்வளவு சம்பாதிச்சாலும் கொஞ்சம் கையில் நிற்காத அமைப்பை இது ஏற்படுத்திடும். ஐயா, இது ஏழைக்கு தான் இருக்கு, பணக்காரன் இன்னும் பணக்காரன் தானே ஆகிட்டு இருக்கான் அப்படின்னா அவங்களுக்கும் ஒரு சூழ்நிலையில இது பிரச்சனைகளை கொடுக்கத்தான் செய்யும் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். சரிங்களா? நீங்க அதிகாரத்துக்கு சொந்தக்காரரு, தலக்கணம் முடிச்சவர், எதுலேயுமே நீங்க எடுக்கிறது தான் இறுதியான முடிவுன்னு நினைப்பீங்க. எங்கே போனாலும் மானம் மரியாதை உங்களுக்கு தான் கிடைக்கணும்னு நினைப்பீங்க. இது எல்லாத்தையும் கொடுக்கும். சரிங்க. சூரியன் ஆனால் நீச்சமாகி உட்கார்ந்துருக்கிறதுனால கொஞ்சம் பாதக சம்பந்தப்பட்டது கொஞ்சம் நடக்குங்க. இதில் புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை இருக்கிறதுனால ஓரளவுக்கு அப்பப்போ உங்களுக்கு பலம் வந்துட்டு கீழே போகக்கூடிய அமைப்பு இதை செய்யும். உங்களுக்கும் தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையை கொஞ்சம் ஆட்கொள்வீங்க அப்படிங்கிறதையும் நல்லா புரிஞ்சுக்கலாம். காதலில் முழுசாவே தோல்வி கிடைக்கக்கூடிய அமைப்பை தான் ஏற்படுத்தும். அப்படி விருப்பப்பட்டு திருமணம் பண்ணாலும் சேர்ந்து வாழக்கூடிய யோகத்தை சில சமயம் தடை பண்ணிடும். மனைவியோட ஜாதகத்தை பொறுத்தளவுக்கு உங்க மனைவியோட ஜாதகம் ஓரளவுக்கு நல்லா இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் ஓரளவுக்கு நன்மை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். பயணம் அதிகமாக விரும்புவீங்க, இல்லைன்னா பயணம் சம்மந்தப்பட்ட தொழில் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட தொழில் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடியது. ஆசிரியர் தொழிலும் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடியது. மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறது, வைக்கிறது, போகிறது, வந்தது அதெல்லாம் சூப்பராக செய்வீங்க. ஆனால் நீங்கள் மட்டும் அதை செய்ய மாட்டீங்க, அவ்வளோதான். சரிங்களா? இதே ஒரு பெண் ஜாதகமாக இருந்ததுன்னா நீங்கள் ஒரு நோயாளி, நல்லா தெரிஞ்சுக்கங்க. நீங்கள் ஒரு நோயாளி. எடுத்த உடனேயுமே உடல் சோர்வுத்தன்மை சீக்கிரம் அடையும். இரத்த குறைபாடு சம்பந்தப்பட்ட பிரச்சனையை இது ஏற்படுத்தும். தோல் நரம்பு பிரச்சனையும் கொஞ்சம் ஏற்படுத்தும். சரிங்களா? நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்க நீங்கள். உட்கார்ந்த இடத்துல இருந்தே எல்லா வேலையும் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற கணக்கையும் எடுத்துக்கலாம். சரியான கோபக்காரங்க, ரோசக்காரங்க அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். நீங்கள் ஒரு சிறந்த ஆசிரியர் அப்படிங்கிறது. துணி நூல் சம்பந்தப்பட்ட வேலை உங்களுக்கு நல்ல கை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் நீங்கள் இதில் புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் உங்கள் ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய அமைப்புகள். உங்கள் ஜாதக ரீதியாக இன்னும் துல்லியமாக வேணும் அப்படின்னாலும் நீங்கள் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்க. எங்களோட ஃபோன் நம்பர் கீழே கொடுத்துருக்குறோம். உங்களோட கருத்துக்கள் உங்கள் சொந்தக்காரங்களையோ இல்லை உங்கள் நண்பர்களையோ யாரும் இந்த தேதியில் பிறந்திருந்தால் அவங்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். அது மூலியமாகவும் அவங்க அதை விஷயத்தை தெரிஞ்சுக்கட்டும். இல்லைன்னா எங்களை அணுகட்டும், நாங்கள் அதுக்கு உண்டான வேலையை உங்களுக்கு நீட்டாக செஞ்சு கொடுக்குறோம் அப்படிங்கிறதையும் சொல்லி மிக்க நன்றிங்க.